அது சிறுமலை.
சிறுமலை அதுவா ப்ரோ?
சிறுமலை.
ஃபுல்லாக தென்னந்தோப்பா இருக்குது.
ஆமாம். இன்னும் கொஞ்சம் ஏறி இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றோம்னா ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு.
அது ஃபாரஸ்டா ப்ரோ? இன்னும் ஃபுல்லாக தெரியும்.
ஆமாம்.
மேலாம் ஏறுவீங்களா ப்ரோ உச்சிக்கு? எவ்வளோ நேரம்?
மேலே எல்லாமே இருக்கு. அந்த காலத்தில் விளாண்ட பொருள் எல்லாமே,
விளையாண்ட பொருள்னா
பல்லாங்குழி விளாண்டது மேலே வந்து கல்வெட்டு வச்சிருப்பாங்க.
எல்லாமே இருக்கா? போகலாமா?
கண்டுபிடிக்கணும், எங்க இருந்து கண்டுபிடிக்கணும்.
அதுவா ப்ரோ?
சரி கண்டுபிடிப்பாங்க, அலைய கூப்பிட்றாங்க.
சரி வாங்க. முயல் பயங்கரமான முயலுங்க. நல்லா 1.5 கிலோ தேரும் போல இருக்கு. எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு அப்படியே தலைவன் அப்படியே கிரேவி வச்சு அப்படியே நாக்கிலே சுவை நிக்கிற மாதிரி அப்படியே வடிச்சு நக்க போறாங்க. அப்படியே ஃபுல்லாத்தையும் அப்படியே கறி பாருங்க, ஆளை பாருங்க. செத்த இன்னைக்கு வா. ஓகே
நுரையீரலா?
முறை
காட்டு காட்டு.
இருங்க இருங்க ப்ரோ.
இதை பிடிச்சிக்க.
பயப்படுற.
ஒரே முயல் கறியை நல்லா சுத்தம் பண்ணியாச்சுங்க. நல்லா சுத்தம் பண்ணி அண்ணன் அலசி வச்சுட்டாங்க. சூப்பரா இருக்கு கறி. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து சமைக்க போறாங்க பாருங்க. அப்படியே அடுப்பு இங்கே வந்து அப்படியே ரெடி பண்ணியாச்சு. சட்டி நல்லா சூடாகட்டுங்க பாருங்க. சுத்தமான நல்லெண்ணெய் தாங்க நம்ம ஊற்ற போறோம். அப்பதான் முயல் கறி டேஸ்ட் அப்படியே பக்காவா இருக்கும். செக்கில் ஆட்டாத சுத்தமான நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை கொட்டிப்பாங்க. சின்ன வெங்காயங்க. சரி, சின்ன வெங்காயத்தை பாருங்க, அப்படியே நல்லெண்ணெயிலே போட்டு அப்படியே பொன் முருகனுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க.
இந்தா சுப்பு.
வெங்காயம் நல்லா பொன்முருள் வந்துருச்சுங்க. அடுத்து தக்காளியை சேர்த்துப்போங்க. காலையிலேருந்து அண்ணன் நம்ம கூட தான் இருக்காங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. அடுத்து சுத்தம் பண்ணி வச்சிருக்க முயல் கறியை போட்டுப்போங்க. பார்க்க அப்படியே கோழிக்கறி மாதிரியே இருக்குங்க பார்க்கறதுக்கு.
மஞ்சள் வேணாமா?
அடுத்து வந்து காரத்தூள் போட்டுப்போங்க. காரப்பொடி காரத்துக்கு அப்படியே மட்டன் மசாலா சேர்த்துக்கலாங்க. முயல் கறிக்கு வந்து மட்டன் மசாலாவே சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து முயல் கறியே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி டேஸ்ட்டுக்கு தான் இருக்கும். அப்படியே அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, முயல் கறி சீக்கிரமாக வெந்துடும். அப்படிங்கிற குழம்பு மிளகாத்தூள் போட்டு போங்க.
ரெடி.
அப்போதாங்க நல்லா கிரேவி கிடைக்கும் நமக்கு அப்படியே கறியில். அது வந்து கடையில் வாங்கின குழம்பு மிளகாத்தூள். முயல் கறியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்ல. வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்க்காம செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கவுச்சி வாசனை எதுவுமே இருக்காதனால நம்ம சேர்க்கல.
ரெடி.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே எண்ணெயிலே மசாலாவோட கறியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் மட்டும் தண்ணி எடுத்து ஊற்றி கொதிக்க விட வேண்டியதாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க.
போட்டுருங்க.
தண்ணி ஊற்றியாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் முயல் கறியோட அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விட்டா போதும். அப்படியே கறி வந்து அப்படியே பொச பொசன்னு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து வெளுத்து கட்ட வேண்டியதான். வா, இங்கே பாருங்க, கறியோட வாசனை அப்படியே மூக்க தொலைக்குதுங்க. பேசும்போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது, ஊத்திரும் போல இருக்கு. அந்த மாதிரி இருக்குது பாருங்க. கறியை பாருங்க, அப்படியே ஆஹா எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஆட்டுக்கறி மாதிரி இருக்குங்க. வாசனை அப்படியே கும்மு கும்முன்னு இருக்குது. நல்லா கொதிக்க விட்டு அப்படியே சுண்டை வச்சு எடுத்து அட்டுக்கு எடுத்து கட்டிச்சா டேஸ்ட் இருக்கும் பாருங்க. நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கரூரில் பண்ணார்ல, அது மாதிரி டேஸ்ட்டுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுத்துட்டு தூக்கி போய் சட்டியோட.
இந்த கையை போய் நீ அப்படி பண்றியே, இங்க பாரு.
ஆடு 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 ஆடுப்பா.
பீடா போட்டா சூப்பரா இருக்கும்.
பீடா போட்டாவா?
குட்டி புலி பர்த்டேக்கு வந்தோம்.
கறி வந்து வந்துகிட்டு இருக்கு. குட்டி புலி அண்ணன் பர்த்டேக்கு தாங்க வந்திருந்தான். சரி அண்ணனோட பர்த்டே முடிஞ்சாச்சு. சரி ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடலாமே தான் யோசிச்சேன். சரி வித்தியாசமா முயல் கறி செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு முயல் 600 ரூபா நாங்க சரி வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு ஒரு ஊர்ல. என்னண்ணா
நம்ம ஊர்ல தான் முயல் விற்கிறாங்க. அது வந்து வீட்டு முயல், அதனால வாங்கி சமைச்சோம்.
வழக்கு முயல் தான் அது.
நாட்டு முயல் சாப்பிடாதீங்க, ஏன்னா காட்டுல போய் சாப்பிடாதீங்க.
சமைச்சது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட போறோம்.
அப்படியே அது இல்லாம இருங்க இருங்க, அப்படி இல்லாம முயல் சாப்பிடணும்னா இங்க கடையில வாங்கி சாப்பிடுங்க.
எல்லாம் இவரோட பர்த்டே ஸ்பெஷல் தான். பேசுங்க.
ஏன்னா நம்ம காட்டுல உள்ள முயல்
எது காட்டுல உள்ள எந்த விலங்கையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏன்னா
வளர்ப்பு முயல் இருக்குது, வேணா அதை வாங்கி சாப்பிடுங்க.
முயலோட பாரம்பரியமே அழிஞ்சிடும். அப்ப நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாரும் காமிக்க முடியாது. இது ஒரு உயிர்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னு. அதனால உங்களுக்கு திங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடையில விற்கிறாங்க வளர்ப்பு முயல், வாங்கி சாப்பிடுங்க.
ஆமாங்க, கடையில வாங்கி விற்கிறாங்க, வாங்கி சாப்பிடுங்க. என்னண்ணா ரெடி ஆயிடுச்சா?
வா வா சாப்பிடுவோம் வெளியே.
நம்மளோட முயல் கறி செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கிட்டு போய் சுவைச்சிடலாம் வாங்க. இந்த ஊருங்க முயல் கறி செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து சமைக்க போறோம். சரி சாப்பிட போறோங்க. மாத்தி சொல்றேங்க, பசியில வந்து எல்லாம் குளருது. சாப்பிட ஆரம்பிச்சிடமாண்ணா.
சாப்பிடலாம்.
பாருங்க, அண்ணன்ட்ட தான் முயல் வாங்கணும். அதெல்லாம் அண்ணனையே கூப்பிட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முயல் கறி நமக்கு அவ்வளோ செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி சமைச்சு கொடுத்ததெல்லாம் அண்ணன் எல்லாரும் உட்காந்து டேஸ்ட் பாருங்க. எடுத்து பாருங்கண்ணா, தட்டுக்கிட்டு எதுவும் எடுத்து வரலண்ணா, கோச்சிக்காதீங்கண்ணா. இந்தாங்கண்ணா, அப்படியே எடுத்து டேஸ்ட் பாருங்கண்ணா. வந்தாங்கண்ணா சாப்பிடுங்க. இந்தாங்கண்ணா, நீங்களும் எடுத்து சாப்பிடுங்கண்ணா. குட்டி பிள்ளைண்ணா சூடாக இருக்குண்ணே.
ரொம்ப சூடாக இருக்கு.
இப்போதான் ரெடி பண்ணதுண்ணே, அப்படியே பயங்கர சூடாக இருக்கு. அவங்க அண்ணனுக்கு ஏற்ற பீஸை தேடுறாரு, ஒவ்வொன்று பீஸாக எடுக்கிறாரு பாருங்க.
இந்தாங்க அந்த
பொறுமையா வச்சுங்க.
பொறுமையாக சாப்பிடுங்க.
ஐயோ, உண்மையிலே முயல் கறி செம்ம டேஸ்ட்டுங்க. அது இந்த இடத்துல உட்காந்து அப்படியே எல்லாரோட ஒன்றா உட்காந்து சமைச்சு சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி முயல் கறி வாங்கி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.